வணக்கம், Anthonyin Alapparaigal. நம்ம கையில் வச்சிருக்கோம்னா இதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ஏற்கனவே ஒரு பாக்ஸில் வெட்டி பீஸ் போட்டு வச்சிருப்போம். அது வந்து செகண்ட் குவாலிட்டி.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டினா என்ன கருவாடு?
வஞ்சரம்.
வஞ்சரம் பட்டறை கருவாடு. சும்மா மணக்க மணக்க இருக்கு.
அதாவது விற்காத கருவாடுகளில் நம்ம எவ்வளோ நாளும் வாங்கி விளம்பரம் பண்ணி நம்மள்ட்ட சோசியல் மீடியா இருக்குன்றக்காண்டி விளம்பரம் பண்ணி கருவாடை வித்துடலாம். ஆனால் நம்மளே பிடிச்சிட்டு வந்து ஹார்போரில் போட்டி போட்டு எக்ஸ்போர்ட்டு குவாலிட்டியோட போட்டி போட்டு அதை ஏலம் எடுத்துகிட்டு வந்து அதை கருவாடு செஞ்சு பற்ற வச்சு 15 நாளாக மண்ணுக்குள்ளே பிதைச்சு அதுக்காண்டி வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அது நல்லா வந்துச்சா நல்லா வரலையா, நல்லா வரலைன்னா அதை கீழே போட்டு வேற கருவாடு ரெடி பண்ணுறது, நல்லா வந்துச்சுன்னா அதை பதப்படுத்தி மக்களுக்கு பக்குவமாக அனுப்புறது, ப்ராசஸ் கருவாடில் இருக்குது.
ஏகப்பட்ட.
ஆனால் கருவாடு கிடைக்குதேன்றக்காண்டி சோசியல் மீடியா இருக்குதேன்றக்காண்டி வாங்கிட்டு வந்து என்கிட்ட கருவாடு வாங்க, இதுதான் ஃபஸ்ட்டு குவாலிட்டி, இதுதான் நல்ல கருவாடுன்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் எனக்கு வந்துக்கிட்டு இதை சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா மக்கள் வந்து உண்மையாக யார் உண்மையான நல்ல கருவாடு கொடுக்காங்க, யார் குவாலிட்டியாக கொடுக்காங்க, யார் ஃப்ரெஷ்ஷான கருவாடு கொடுக்கான்றது ரொம்ப கஷ்டம். மெயின் ரீசன் சொல்லவா, கருவாடை டேஸ்ட்டாக சமைக்கிறதும் டேஸ்ட் இல்லாமல் சமைக்கிறதும் சமையலை பொறுத்து. ஆனால் குவாலிட்டியாக கொடுக்கறது எல்லாரும் கொடுத்துட முடியாது, மீனவனால் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஏன்னா எனக்கு தான் தெரியும் எது ஃபஸ்ட் ரக மீன், எது செகண்ட் ரக மீன், எது ஐஸ் வச்ச மீன், எது ஐஸ் படாத மீன், எது 10 நாள் மீன், எது 8 நாள் மீன், எது ஒரு நாள் மீன், எது அன்னைக்கே உள்ள மீன் அப்படின்றது
இன்னொன்று என்ன மீனை பட்டறை கருவாடு வைக்கணும், என்ன மீனை காய போடணும். இது வந்து நம்ம
பாரம்பரியமாக நம்ம இதில் பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயம். 50 வருஷத்துக்கு முன்னே, 100 வருஷத்துக்கு முன்னே எங்கள் அம்மாச்சி பாட்டி தாத்தா பப்பா என்ன பண்ணாங்களோ, எங்கள் அம்மா அப்பா என்ன பண்ணாங்களோ, இன்னைக்கு அதை தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை தான் உங்களுக்கு தந்துக்கிட்டு இருக்கோம்.
எங்க அப்பத்தாலாம் கருவாடு தான் வித்துக்கிட்டு இருக்காங்க. எங்க தாத்தா பாம்பெல்லாம் கருவாடு பட்டுறதான் வச்சு இப்படி பட்டறை வச்சு வித்துக்கிட்டு இருந்தாங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தரமான குவாலிட்டி கருவாடு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் கீழே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி கண்டிப்பா வாங்க வந்துடாதீங்க.
டாடா பாய்.